ஈரானினுடைய பதிலடி தாக்குதலில் கொத்து கொத்தாக அளிக்கப்பட்ட இஸ்ரேலிய மொசாட் அதிகாரிகளும் தரைமட்டமாக்கப்பட்ட இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் மிக முக்கியமான ரகசிய தளமும். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மீண்டும் ஈரானுக்கு எதிரான தாக்குதல்களை மேற்கொள்ளப் போகின்றதா அல்லது வாங்கிய அடியுடன் அடங்கப் போகின்றதா? மீண்டும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஈரான் மீது தாக்குதல்களை மேற்கொண்டால் அதற்கான வீரியமான தீவிரமான பதிலடி தாக்குதல்களை மேற்கொள்வதற்கு தயாராகும் ஈரான். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் மீதான ஈரானின் தாக்குதல்களை தாங்கிக் கொள்ள முடியாமல் போலி செய்திகளை வெளியிடும் ஊடகங்கள். ஈரானினுடைய பதிலடி தாக்குதல்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்த ஹமாஸ் தரப்பினரும் ஏனைய நாடுகளும். இன்றைய தினம் காசாவினுடைய யுத்த களம் எவ்வாறு காட்சியளித்தது? இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவத்தை போன்று ஈரானிய தரப்பினர் சர்வதேச சட்டங்களை மீறி தாக்குதல்களை மேற்கொள்ளவில்லை. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பை போன்று பொதுமக்களை இலக்கு வைத்து தாக்குதல்களை மேற்கொள்ளவில்லை. பாடசாலைகளை இலக்கு வைத்தும் வைத்தியசாலைகளை இலக்கு வைத்தும் தாக்குதல்களை மேற்கொள்ளவில்லை. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவத்தை போன்று பயங்கரவாத தாக்குதல்களையும் இனப்படுகொலை தாக்குதல்களையும் ஈரானிய தரப்பினர் மேற்கொள்ளவில்லை. ஈரானினுடைய தற்காப்பு உரிமையை பயன்படுத்தி சர்வதேச சட்டங்களை மதித்து ஈரானிய தரப்பினர் தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புடைய மிக முக்கியமான விமான கட்டளை தளங்களை இலக்கு வைத்தும் மிக முக்கியமான ரகசியமான உளவு தளங்களையும் இலக்கு வைத்து ஈரானிய தரப்பினர் தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள். டமஸ்கஸில் இருக்கக்கூடிய ஈரானிய தூதரகம் மீதான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மேற்கொண்ட பயங்கரவாத தாக்குதலுக்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினை இலக்கு வைத்தும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவ தளங்களை இலக்கு வைத்துமே ஈரானிய தரப்பினர் தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள். இந்த தாக்குதலின் மூலம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் மிக முக்கியமான இராணுவ தளங்கள் தரைமட்டமாக்கப்பட்டுள்ளன. ஈரானினுடைய தாக்குதல்களை தனியாக சமாளிக்க முடியாமல் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அமெரிக்க போர் விமானங்களையும் பிரித்தானிய போர் விமானங்களையும் பிரான்சினுடைய போர் விமானங்களையும் ஜோர்டான் நாட்டினுடைய போர் விமானங்களையும் உதவிக்கு அழைத்திருந்தார்கள். மேலும் அமெரிக்காவும் பிரித்தானியாவும் இல்லை என்றால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஒரு வெறும் புஸ்வானம் என்பதனையும் இந்த சந்தர்ப்பம் உணர்த்தியுள்ளது. அமெரிக்காவினுடைய உதவி இல்லாமல் பிரித்தானியாவினுடைய உதவி இல்லாமல் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினால் ஒரு தாக்குதலை கூட சமாளிக்க முடியாது என்பதனையும் உறுதிப்படுத்தியுள்ளது. நூற்றி தொன்னூற்றி ஒரு நாட்களாக காசாவினுடைய யுத்த களத்தில் எந்தவிதமான வெற்றி இலக்குகளையும் அடைந்து கொள்ள முடியாத இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினுடைய இராணுவம் ஈரானினுடைய தாக்குதலின் போது சிக்கி தவித்துக் கொண்டிருந்தது. நேற்றிரவு ஈரான் வெளிப்படுத்திய திறமை ஈரானினுடைய மிகப்பெரிய வெற்றி என்றும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினுடைய அடித்தளத்தையே ஈரான் அசைத்து விட்டது என்றும் ஹாட்டஸ் ஊடகம் இன்றைய தினம் செய்திகளை வெளியிட்டுள்ளது. அடுத்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிரான ஈரானினுடைய பதிலடி தாக்குதல்களுக்கு அமெரிக்காவும் பிரித்தானியாவும் இன்னும் ஏனைய ஐரோப்பிய நாடுகளும் கண்டனங்களை தெரிவித்திருந்தாலும் சில நாடுகள் வெளிப்படையாகவே தங்களுடைய வாழ்த்துக்களையும் ஈரானுக்கு தெரிவித்திருந்தார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிரான ஈரானினுடைய தாக்குதல் வரவேற்கத்தக்க தாக்குதலாகும். இந்த புரட்சிகர தாக்குதலை மேற்கொண்டதற்கு நாங்கள் ஈரானுக்கு வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றோம் என அல்ஜீரிய நாடானது முதல் முதலாக வாழ்த்துச் செய்திகளை வெளியிட்டிருந்தது. அதே போன்று பல நாடுகளுடைய அரசியல் கட்சிகளும் ஈரானுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்திருந்தன.
தூனிசிய நாட்டினுடைய மக்கள் இயக்கம் இவ்வாறு தெரிவித்திருந்தது. ஈரானினுடைய புரட்சிகரமான இந்த நிலைப்பாட்டினை நாங்கள் வரவேற்கின்றோம். மேலும் இந்த தாக்குதல் முறைமையானதாகவும் வீரியமானதாகவும் திறமையாகவும் அமைந்திருந்தது. அத்தோடு ஈரானினுடைய குறித்த பதிலடி தாக்குதல் எங்களுக்கு மிக முக்கியத்துவம் வாய்ந்த தாக்குதலாகும். மேலும் இந்த மோதல் மத்திய கிழக்கிலே மிகப்பெரிய மாற்றத்தையும் ஏற்படுத்தப் போகின்றது. ஈரானிய தாக்குதலின் வெற்றி இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினுடைய அழிவின் ஆரம்பம் என்பதனையும் நாங்கள் தெளிவாக புரிந்து கொண்டுள்ளோம் என தூனிசியாவினுடைய மக்கள் இயக்கம் தெரிவித்துள்ளது. அது மட்டுமல்லாமல் ஹமாஸ் தரப்பினரும் gaza வில் இருக்கக்கூடிய ஏனைய பலஸ்தீனிய எதிர்ப்பு குழுக்களும் ஈரானினுடைய தாக்குதலுக்கு வாழ்த்துச் செய்திகளை அனுப்பியுள்ளார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிராக ஈரான் இஸ்லாமிய குடியரசு மேற்கொண்ட பதிலடி தாக்குதல்களை இயற்கையான உரிமையாகவும் டமஸ்கஸில் உள்ள ஈரானிய தூதரகம் மீதான தாக்குதல்களுக்கான தகுந்த பதிலடியாகவுமே கருதுகின்றோம். மேலும் ஈரானிய புரட்சி தலைவர்களுக்கு நாங்கள் எங்களுடைய வாழ்த்துக்களையும் தெரிவிக்கின்றோம். ஜியோனிச தாக்குதல்களுக்கு முகம் கொடுத்து தங்களை தற்காத்துக் கொள்வதற்கான இயற்கையான உரிமை ஈரானிய மக்களுக்கு இருக்கின்றது என்பதனையும் நாங்கள் தெளிவாக குறிப்பிடுகின்றோம் என ஹமாஸினுடைய தலைமைகள் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார்கள். இதேபோன்று பி ஐ ஜே அமைப்பினரும் ஏனைய பலஸ்தீனிய குழுக்களும் வாழ்த்துச் செய்திகளையும் அனுப்பியுள்ளார்கள். அத்தோடு ஈரானினுடைய அதிபர் சையத் இப்ராஹிம் ரைசி அவர்கள் இவ்வாறு தெரிவித்துள்ளார். எங்களுடைய ஆயுத படைகள் மேற்கொண்ட தாக்குதல்கள் சட்டப்பூர்வமான பாதுகாப்பிற்கான இயற்கையான உரிமையாகும். ஈரானினுடைய பதிலடி தாக்குதல்கள் புத்திசாலித்தனமான பதிலடி தாக்குதல்களாகவும் சிந்தனையுடனும் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. ஈரானினுடைய அணிவகுப்புகள் மற்றும் ஏவுகணைகள் ஜியோனிச இராணுவ தளங்களை குறிவைத்தன. ஆறு மாதங்களுக்கு முன்பு gaza விலே அத்துமீறல்களை ஆரம்பித்து இனப்படுகொலைகளை மேற்கொண்டு மிருகத்தனமான குற்றங்களின் மூலம் ஜியோனிச ஆக்கிரமிப்பு சர்வதேச பாதுகாப்பு மற்றும் பிராந்தியத்தின் ஸ்திரத்தன்மைக்கு அழுத்தத்தை வழங்கியுள்ளது. gaza விலே பலஸ்தீனிய மக்களை இனப்படுகொலை செய்து சர்வதேச சட்டங்களையும் மீறி பிராந்தியத்தினுடைய ஒட்டுமொத்த பாதுகாப்பையும் சீர்குலைத்துள்ளது. அத்தோடு எங்களுடைய படைகள் ஜியோனிச எதிரிற்கு ஒரு சிறந்த பாடத்தை கற்பித்துள்ளார்கள். மேலும் இதற்கு பிறகும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தாக்குதல்களை மேற்கொண்டால் அதற்கான கடுமையான எதிர் விளைவுகளை சந்திக்க வேண்டி ஏற்படும் எனவும் ஈரானினுடைய அதிபர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். நாங்கள் சுவிஸ் தூதரகத்தின் மூலமாக அமெரிக்காவுக்கு ஒரு செய்தி ஒன்றினை அனுப்பியுள்ளோம். இதற்கு பிறகு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஈரான் மீது மேற்கொள்ளக்கூடிய தாக்குதல்களுக்கு அமெரிக்கா ஒத்துழைப்பினை வழங்குமாக இருந்தால் ஒட்டுமொத்த மத்திய கிழக்கும் பற்றி எரிய ஆரம்பிக்கும். மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த அமெரிக்க தளங்களும் எங்களுடைய முதல் இலக்குகளாக மாற்றப்படும். மேலும் நாங்கள் இந்த சந்தர்ப்பத்தில் அமெரிக்காவையும் சமாளிப்பதற்கு தயாராகவே இருக்கின்றோம் என ஈரானிய ராணுவத்தின் தலைமை பணியாளர் மேஜர் ஜெனரல் பகேரி அவர்கள் தெரிவித்துள்ளார். அத்தோடு ஈரானினுடைய பதிலடி தாக்குதலுக்கு கண்டனங்களை தெரிவித்த பிரித்தானியா, ஜெர்மனி மற்றும் பிரான்ஸ் ஆகிய நாடுகளின் தூதர்களை ஈரானிய தரப்பினர் தெஹ்ரானுக்கு அழைத்துள்ளார்கள். மேலும் ஈரான் இவர்களுடைய பொறுப்பற்ற நிலைப்பாடு தொடர்பாக அடுத்த கட்ட நடவடிக்கைகளை ஆரம்பிக்கப் போவதாகவும் ஈரானினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் தெரிவித்துள்ளார். அத்தோடு ஈரானினுடைய தாக்குதலுக்கு ஜோர்டானை தவிர மத்திய கிழக்கு நாடுகள் எதுவுமே கண்டனங்களை தெரிவிக்கவில்லை. ஜோர்டானிய அரசு மாத்திரமே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு அவர்களுடைய வான்பரப்பையும் வழங்கி எல்லா விதமான உதவிகளையும் மேற்கொண்டிருந்தார்கள். அதே போன்று ரஷ்யாவும் சீனாவும் ஈரானினுடைய பதிலடி தாக்குதல்களையும் வரவேற்றுள்ளார்கள். ஈரானிய தூதரகம் மீதான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் பயங்கரவாத தாக்குதலுக்கு பதிலடி தாக்குதல்களை வழங்குவதற்கான எல்லா விதமான உரிமையும் ஈரானுக்கு இருக்கின்றது என்கின்ற விடயத்தினை ரஷ்யாவும் சீனாவும் உறுதி செய்துள்ளார்கள். மேலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தரப்பினர் ஈரானின் தாக்குதல்களுக்கு கண்டனங்களை தெரிவிக்க வேண்டும் என ரஷ்யாவிடம் கோரிக்கை விடுத்துள்ளார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் ரஷ்யா இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் கோரிக்கையை மறுத்துள்ளது. உக்ரைனிய தரப்பினர் ஐரோப்பிய நாடுகளுடனும் அமெரிக்காவுடனும் சேர்ந்து ரஷ்யா மீது பயங்கரவாத தாக்குதல்களை மேற்கொள்ளும் சந்தர்ப்பத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு எந்தவிதமான கண்டனங்களையும் உக்ரைனிய தரப்பினருக்கு தெரிவிக்கவில்லை. இப்படியான நிலைமையில் ரஷ்யா கண்டனங்களை தெரிவிக்க வேண்டும் என எதிர்பார்ப்பது வேடிக்கையான விடயம் எனவும் ரஷ்யாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிரான ட்ரோன் தாக்குதல்களையும் ஏவுகணை தாக்குதல்களையும் முழுமையாக தடுத்து நிறுத்துவதற்காக அமெரிக்க ஆக்கிரமிப்பும் பிரித்தானிய ஆக்கிரமிப்பும் எல்லா விதமான முயற்சிகளையும் மேற்கொள்வார்கள் என்பதன் காரணத்தினால் தான் ஈரானிய தரப்பினர் சிறிதளவிலான ட்ரோன்களையும் ஏவுகணைகளையும் ஏவவில்லை. இவர்களுடைய போர் விமானங்களையும் சமாளித்து இவர்களுடைய வான் பாதுகாப்பு அமைப்புகளையும் சமாளித்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பிலே தாக்குதல்களை மேற்கொள்வதற்காகத்தான் முன்னூறுக்கும் அதிகமான ஏவுகணைகளையும் ட்ரோன்களையும் ஈரானிய தரப்பினர் ஏவியிருந்தார்கள். மேலும் இந்த ஏவுகணைகள் மூலமாக வெற்றிகரமான தாக்குதல்களும் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இன்று மாலை வெளியிட்ட காணொலியில் நான் இவை தொடர்பாக தெளிவாக குறிப்பிட்டிருந்தேன். அத்தோடு ஈரானியுடைய குறித்த தாக்குதலில் கொத்து கொத்தாக கொல்லப்பட்டவர்களுடைய விவரங்களும் தற்போது வெளியாகியுள்ளன. ஆக்கிரமிக்கப்பட்ட தெற்கு நெகவ் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய நவாட்டிம் விமான கட்டளை தளத்தில் குறைந்தது நாற்பத்தி நான்கு மொசாட் அதிகாரிகள் கொல்லப்பட்டிருப்பதாகவும் இருபதுக்கும் அதிகமான மொசாட் அதிகாரிகள் படுகாயமடைந்திருப்பதாகவும் ஈரானிய ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. மேலும் இந்த நவாட்டிம் விமான கட்டளை தளமானது முழுமையாக சேதமாக்கப்பட்டுள்ளது. குறித்த கட்டளை தளத்தினுடைய விமான ஓடு பாதைகளும் முழுமையாக தரைமட்டமாக்கப்பட்டுள்ளன. மேலும் குறித்த விமான தளத்தில் இருக்கக்கூடிய எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானங்களும் சேதமடைந்துள்ளன. அதேபோன்று ரேமன் விமான கட்டளை தளமும் முழுமையாக தரைமட்டமாக்கப்பட்டுள்ளது. இந்த விமான கட்டளை தளத்திலும் குறைந்தது ஐம்பது மொசாட் அதிகாரிகளாவது கொல்லப்பட்டிருக்கலாம் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. அத்தோடு ஈரானினுடைய குறித்த பதிலடி தாக்குதலில் மவுண்ட் ஹெர்மோன் பிரதேசத்திலே இருக்கக்கூடிய மிக முக்கியமான ரகசிய தளமும் முழுமையாக தரைமட்டமாக்கப்பட்டுள்ளது. ஆனால் இவை தொடர்பான செய்திகளை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு வெளியிடுவதற்கு மறுத்துவிட்டது. எனவே ஈரானினுடைய குறித்த பதிலடி தாக்குதல்களில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புடைய மொசாட் அதிகாரிகள் கொத்து கொத்தாக அளிக்கப்பட்டுள்ளார்கள். மேலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புடைய மிக முக்கியமான தளங்கள் முழுமையாக தரைமட்டமாக்கப்பட்டுள்ளன. இது ஈரானின் பதிலடி தாக்குதலுடைய வெற்றியை எடுத்து காட்டுகின்றது. அத்தோடு வழமை போன்று அமெரிக்காவுடைய ஊடகங்களும் மேற்குலக ஊடகங்களும் ஜியோனிஸ் ஆக்கிரமிப்புக்கு சார்பான ஊடகங்களும் ஈரானினுடைய தாக்குதலில் தொண்ணூறு சதவீதத்தினை முழுமையாக முறியடித்து விட்டதாக செய்திகளை வெளியிட்டு வருகின்றன. ஈரானினுடைய பதிலடி தாக்குதலினால் ஏற்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய விளைவுகள் தொடர்பாகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புடைய ராணுவ தளங்கள் வெடித்து சிதறுவது தொடர்பாகவும் காணொலிகள் வெளியிடப்பட்டுள்ளன. குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மக்கள் குறித்த காணொலிகளை படம் பிடித்து சமூக ஊடக வலைத்தளங்களில் வெளியிட்டுள்ளார்கள். இவற்றினை நான் டெலிகிராம் சேனலிலும் பதிவிட்டுள்ளேன். அத்தோடு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இந்த காணொலிகளை நீக்குவதற்கான வேலை திட்டங்களையும் ஆரம்பித்துள்ளது. மேலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்கள் எதுவுமே இந்த காணொலிகளை வெளியிடக்கூடாது எனவும் ஈரானினுடைய பதிலடி தாக்குதலினால் ஏற்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய விளைவுகள் தொடர்பாக எந்தவிதமான காணொலிகளையும் புகைப்படங்களையும் வெளியிடக்கூடாது எனவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்களுக்கு கட்டளையிட்டுள்ளது. அதேபோன்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இனப்படுகொலை தாக்குதல்களை ஆதரிக்கக்கூடிய ஊடகங்களும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புடைய பயங்கரவாதத்தை ஆதரிக்கக்கூடிய சில ஊடகங்களும் தொடர்ச்சியாக போலி பிரச்சாரங்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிரான ஈரானினுடைய பதிலடி தாக்குதல்களை தாங்கிக் கொள்ள முடியாமல் இவ்வாறான போலி செய்திகளை வெளியிட்டு வருகின்றார்கள். பாவம் அவர்கள் இவ்வாறான போலி செய்திகளை வெளியிட்டாவது மன ஆறுதல் அடைந்து கொள்ளட்டும். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புடைய தோல்வியை மறைத்து அவர்கள் மன ஆறுதல் அடைந்து கொள்ளட்டும். ஆனால் உண்மையான யுத்த களத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மிகப்பெரிய படுதோல்வியை அடைந்து விட்டது என்பதனை ஒட்டுமொத்த சர்வதேசமும் தற்போது ஏற்றுக்கொண்டுள்ளது. காசானுடைய யுத்த களத்திலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினால் எந்த விதமான வெற்றிலக்குகளையும் அடைய முடியவில்லை என்பதனை ஒட்டுமொத்த சர்வதேசமும் ஏற்றுக்கொண்டுள்ளது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் மிகப்பெரிய வீழ்ச்சி ஆரம்பமாகி விட்டது என்பதனையும் சர்வதேச சமூகம் உணர்ந்து கொள்ள ஆரம்பித்துள்ளார்கள். அத்தோடு அமெரிக்காவும் ஈரானுடைய தாக்குதல்களை சாதாரண தாக்குதலாகவே மதிப்பிட்டுள்ளது. இதற்கு சில மிக முக்கியமான காரணங்களும் இருக்கின்றன.
ஈரானினுடைய தாக்குதல்கள் வீரியமான தாக்குதல் என்பதனை அமெரிக்கா ஒப்புக்கொண்டால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புடன் சேர்ந்து ஈரானுக்கு எதிரான தாக்குதல்களை ஆரம்பிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுவிடும். ஆனால் தற்போது அமெரிக்கா ஈரானுடனான போரினை விரும்பவில்லை என வெளிப்படையாகவே உத்தியோகபூர்வமாக அறிவித்துவிட்டது. ஈரானினுடைய பதிலடி தாக்குதல்கள் மத்திய கிழக்கு போரினை ஏற்படுத்துவதற்கான தாக்குதல்களாக அமையவில்லை என பைடன் தெரிவித்திருப்பதாக வெள்ளை மாளிகையினுடைய ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். மேலும் ஈரானுடன் நாங்கள் போரிட விரும்பவில்லை என அமெரிக்க ஆக்கிரமிப்பின் பாதுகாப்பு செயலாளரும் தெரிவித்துள்ளார். வருகின்ற நவம்பர் மாதம் அமெரிக்காவிலே ஜனாதிபதி தேர்தல் நடைபெற இருப்பதனால் இந்த சந்தர்ப்பத்தில் ஈரான் மீதான தாக்குதல்கள் டொனால்டு டிரம்பினுடைய வெற்றி இலக்குகளுக்கு காரணமாக அமைந்துவிடும் என பைடனுக்கு நன்றாகவே தெரியும். இதனால் தான் அமெரிக்கா ஈரானுடன் போரினை விரும்பவில்லை. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகமான எடியோத் அஹர்னோத் ஊடகத்தினுடைய மிக முக்கியமான மூத்த பத்திரிகையாளர் பென்ட்ரோர் யெமினி இன்றைய தினம் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இனி நாம் நம்மை நாமே கேள்வி கேட்டுக்கொள்ள வேண்டும். இனி இஸ்ரேலிய அரசு எவ்வளவு காலத்திற்கு பலம் பொருந்திய அரசாக இருக்கும் என்பது கேள்விக்குரிய விடயமாகும். ஈரான் இவ்வளவு நாளாக வாய் வார்த்தைகள் மூலமாக எச்சரிக்கைகளை விடுத்திருந்தது. ஒட்டுமொத்த சர்வதேசமும் ஈரான் இஸ்ரேலுக்கு எதிராக தாக்குதல்களை மேற்கொள்ளாது என நம்பியிருந்தார்கள். பல ஆய்வாளர்கள் இஸ்ரேலுக்கு எதிராக ஈரான் தாக்குதல்களை மேற்கொள்ளாது என நம்பியிருந்தார்கள். ஆனால் தற்போது அனைத்தும் தலைகீழாக மாறிவிட்டது. ஈரான் வாய் வார்த்தைகளால் குறிப்பிட்டதை தற்போது செய்து காட்டிவிட்டது. மேலும் ஈரான் எங்களை சுற்றி வளைத்து விட்டது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு தெற்கிலிருந்து யெமன் ஹவுதி இராணுவத்தினர் தாக்குதல்களை மேற்கொள்கின்றார்கள். வடக்கிலிருந்து ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் தாக்குதல்களை மேற்கொள்கின்றார்கள். மேற்கிலிருந்து ஹமாஸ் தரப்பினர் தாக்குதல்களை மேற்கொள்கின்றார்கள். தற்போது கிழக்கிலிருந்து ஈரானிய தரப்பினரும் தாக்குதல்களை மேற்கொள்கின்றார்கள். எனவே ஈரானும் அவர்களுடைய ஆயுதப்படையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பை சுற்றி வளைத்து விட்டது. இனி இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினால் மத்திய கிழக்கிலே நிம்மதியாக இருக்க முடியாது. மேலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இதற்கு பிறகு பாதுகாப்பான தேசமாகவும் இருக்காது. அக்டோபர் ஏழாம் தேதி தாக்குதலில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மக்கள் ஐம்பது சதவீதமான நம்பிக்கையினை இழந்தார்கள். தற்போது ஈரானுடைய தாக்குதலுக்கு பின் ஒட்டுமொத்த நம்பிக்கையையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மக்கள் இழந்து விட்டார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பிலிருந்து வெளிநாடுகளுக்கு சென்ற யாரும் இதற்கு பிறகு திரும்பி வரப்போவதும் இல்லை. மேலும் இதற்கு பிறகு அதிகளவான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மக்கள் நாட்டை விட்டும் வெளியேறப் போகின்றார்கள் எனவும் குறித்த பத்திரிகையாளர் தெரிவித்திருந்தார். உண்மையிலேயே இதுதான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புடைய தற்போதைய நிலைமையாகும். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு நாலாபுறமும் சுற்றி வளைக்கப்பட்டு ஒரு மிகப்பெரிய சிக்கலுக்குள் தள்ளிவிடப்பட்டுள்ளது. இப்படியான நிலைமையில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மீண்டும் ஈரான் மீது தாக்குதல்களை மேற்கொள்வதற்கு தயாராக இருக்கின்றது என்கின்ற விடயத்தினையும் சி என் என் ஊடகமானது உறுதிப்படுத்தியுள்ளது. அத்தோடு ஈரானுக்கு எதிரான நேரடி தாக்குதல்களில் அமெரிக்கா பங்கேற்காது என நெட்டன்யாகுவிடம் அறிவித்துள்ளது. அமெரிக்கா வெளிப்படையாக ஈரானுக்கு எதிரான தாக்குதலில் பங்கேற்காவிட்டாலும் மறைமுகமாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புடைய தாக்குதலுக்கு உதவிகளை மேற்கொள்ளும். இருப்பினும் தற்போதைய சூழ்நிலையில் ஈரானுக்கு எதிரான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் தாக்குதல்களுக்கு உடனடியாக அமெரிக்கா உதவிகளை மேற்கொள்ளுமா என்பது கேள்விக்குரிய விடயமே. அமெரிக்காவினுடைய அரசியல் பொருளாதார நிலைமைகளை நாங்கள் எடுத்து நோக்கும் போது அமெரிக்கா அவசரமாக இந்த முடிவுகளை ஒருபொழுதும் எடுக்காது. எனவே இதனால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஈரானுக்கான பதிலடி தாக்குதல்களை இன்னும் பல வாரங்களுக்கு தள்ளி போடுவதற்கான சூழ்நிலைகளும் ஏற்பட்டிருப்பதாகவும் சில இஸ்ரேலிய ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டுள்ளன. அதே நேரம் இன்று மாலை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் போர் அமைச்சரவை கூட்டம் நடைபெற்றுள்ளது. இந்த அமர்வின் போது நெட்டன்யாகுவினுடைய தீவிரவாத சகாக்கள் ஈரான் மீது நாங்கள் மிலேச்சத்தனமான பதிலடி தாக்குதல்களை மேற்கொள்ள வேண்டும் என கருத்துக்களையும் வெளியிட்டுள்ளார்கள். மேலும் ஈரானுக்கு எதிரான பதிலடி தாக்குதல்கள் ஒட்டுமொத்த மத்திய கிழக்கிற்கும் சிறந்த பாடத்தினை கற்பிக்கும் வகையில் அமைய வேண்டும் எனவும் இந்த தீவிரவாத அமைச்சர்கள் தெரிவித்துள்ளார்கள். எனவே பெரும்பாலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஈரானுக்கு எதிரான பதிலடி தாக்குதல்களை மேற்கொள்ளும். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினுடைய போர் அமைச்சரவையும் இந்த முடிவை தான் இறுதியில் எடுக்கப் போகின்றார்கள். இது ஈரானிய தரப்பினருக்கும் நன்றாகவே தெரியும். உண்மையில் ஈரானிய தரப்பினர் அவர்களிடம் இருக்கக்கூடிய வீரியம் குறைந்த ட்ரோன்களையும் ஏவுகணைகளையுமே களமிறக்கியிருந்தார்கள். ஹைபர் மற்றும் இமாத் பலஸ்டிக் ஏவுகணைகளை மாத்திரமே களமிறக்கியிருந்தார்கள்.
ஷஹீத் ஒன் த்ரீ சிக்ஸ் என்கின்ற ட்ரோனை மாத்திரமே களமிறக்கியிருந்தார்கள். மேலும் இந்த ஏவுகணைகளினால் ஏற்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய பேரழிவினை விட மிக கடுமையான பேரழிவினை ஏற்படுத்தக்கூடிய ஏவுகணைகளும் ட்ரோன்களும் ஈரானிடம் காணப்படுகின்றன. கிட்டத்தட்ட பத்து வகைகளுக்கும் அதிகமான பாலிஸ்டிக் ஏவுகணைகள் ஈரானிடம் காணப்படுகின்றன. அத்தோடு ஈரானிய தரப்பினர் இன்னும் ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளையும் களமிறக்கவில்லை. ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினால் ஒரு பொழுதும் சுட்டு வீழ்த்தவும் முடியாது. எனவே ஈரானிடம் களமிறக்காத இன்னும் பல்வேறுபட்ட ஆயுதங்களும் ஏவுகணைகளும் ட்ரோன்களும் காணப்படுகின்றன. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மீண்டும் ஈரான் மீது தாக்குதல்களை மேற்கொண்டால் ஈரானிடம் இருக்கக்கூடிய மிக வீரியமான வீரியம் கொண்ட ஏவுகணைகளையும் ட்ரோன்களையும் களமிறக்கி உச்சக்கட்ட தாக்குதல்களை மேற்கொள்ளும். எனவே தற்போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் அடுத்த கட்ட அழிவானது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தலைமைகளிடத்திலே இருக்கின்றது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத தலைமைகள் இனி வரக்கூடிய நாட்களில் எடுக்கக்கூடிய முடிவுகளில் இருந்துதான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினுடைய தலையெழுத்தும் தீர்மானிக்கப்பட போகின்றது. நேற்றிரவு gaza ஒரு அமைதியான இடமாகவே காட்சியளித்தது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் வான்வழி தாக்குதல்கள் இல்லாமல், இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புடைய ட்ரோன் தாக்குதல்கள் இல்லாமல் gaza வில் இருக்கக்கூடிய பலஸ்தீனிய மக்கள் நிம்மதியாக உறங்கியிருந்தார்கள். அத்தோடு இன்று காலையிலேயே மத்திய gaza விலும் தெற்கு gaza விலும் இருக்கக்கூடிய பலஸ்தீனிய மக்கள் வடக்கு gaza வினை நோக்கி நகர்ந்து சென்றுள்ளார்கள். கிட்டத்தட்ட பத்தாயிரத்திற்கும் அதிகமான பலஸ்தீனிய மக்கள் மத்திய gaza விலிருந்து வடக்கு gaza வை நோக்கி நகர்ந்துள்ளார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் குறித்த பிரதேசத்திலே நிலைநிறுத்தப்பட்டிருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் துப்பாக்கிச் சூட்டு தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த துப்பாக்கிச் சூட்டு தாக்குதலில் ஐந்து பலஸ்தீனிய மக்கள் கொல்லப்பட்டுள்ளார்கள். இருப்பினும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினால் பலஸ்தீனிய மக்களை கட்டுப்படுத்த முடியவில்லை. இதனால் அதிகளவான பலஸ்தீனிய மக்கள் வடக்கு gaza வை நோக்கி இடம்பெயர்ந்திருந்தார்கள். அடுத்து gaza வினுடைய யுத்தகளம் தொடர்பாக புதிய செயற்கைக்கோள் வரைபடமும் வெளியிடப்பட்டுள்ளது. குறித்த வரைபடத்திலே பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய பிரதேசங்கள் அனைத்தும் ஹமாஸுடைய ஒட்டுமொத்த கட்டுப்பாடுகளுக்கு கீழால் இருக்கக்கூடிய பிரதேசங்களாகும். மேலும் குறித்த வரைபடத்திற்கு அமைவாக வடக்கு gaza விற்கும் மத்திய gaza விற்கும் இடைப்பட்ட பிரதேசத்திலும் வடக்கு gaza வினுடைய வடக்கு பிரதேசங்களில் மாத்திரமும் தான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் நிலை கொண்டுள்ளார்கள். அதாவது அன்னளவாக ஒட்டுமொத்த gaza விலும் பத்து சதவீதமான பிரதேசத்தில் மாத்திரம்தான் தற்போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் நிலை கொண்டுள்ளார்கள். கான்யூனிஸ் பிரதேசத்திலிருந்தும் மத்திய gaza வினுடைய கிழக்கு பிரதேசத்திலிருந்தும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் முழுமையாக வெளியேறியதை தொடர்ந்து குறித்த பிரதேசங்கள் அனைத்தும் ஹமாஸுடைய முழுமையான கட்டுப்பாட்டுக்கு கீழால் கொண்டு வரப்பட்டுள்ளன. அதே நேரம் மத்திய gaza வினுடைய வடக்கு பிரதேசமான நுஷத் முகாமினுடைய வடக்கு பிரதேசத்திலும் அல் முகாரகா பிரதேசத்திலும் இரு தரப்பினருக்கும் இடையிலான மோதல்கள் இடம்பெற்று வருகின்றன. இருப்பினும் நேற்றிரவு ஈரானினுடைய பதிலடி தாக்குதலுக்கு பிறகு குறித்த பிரதேசத்திலிருந்தும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் பின்வாங்கி இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. எனவே இதற்கமைவாகத்தான் குறித்த வரைபடம் வெளியிடப்பட்டுள்ளது. எனவே இந்த காணொலி தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்கள். தொடர்ந்து என்னுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.